வணக்கம். அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம். அந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் வாழ்வில் ஏற்படுத்தின அந்த மாற்றம் அப்படின்னு சொன்னால் காலை பொழுதுகளை மிகவும் இனிமையாக மாற்றியது. இந்த வகுப்புல கற்றுக்கொண்ட கருத்து அப்படின்னு சொன்னோம்னா, மக்கள் எல்லாருமே ஒரு வட்டத்தை போட்டு அந்த வட்டத்துக்குள்ள நின்றுக்கிட்டு யாராவது நம்மளை காப்பாற்ற வரமாட்டாங்களா அப்படின்னு தான் நினைக்கிறாங்களே தவிர, வட்டத்துக்குள்ள விழுந்ததுக்கான காரணம் நம்ம தானே, அதுலேருந்து வெளில வர்றதுக்கான ஒரு சின்ன வழியை கூட நம்ம யோசிக்க மாட்டேன்றோமே அப்படின்னு யாருமே வந்து யோசிக்கலை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் கற்றுக்கிட்டேன். இந்த வகுப்பு நடைபெற்ற காலங்களில் ஏற்பட்ட மாற்றம் அப்படின்னு சொன்னால் அலைபாயும் மனசு அமைதியாச்சு. உங்களால் மற்றவங்களுக்கு ஏற்பட்ட மாற்றம், அதாவது ALP லக்ன அட்சய பத்ததி அதை கற்றுக்கிட்டது மூலமாக அதை கற்றுக்கொண்ட காலங்கள்லையும் சரி, அதுக்கப்புறம் அது அடுத்து வரக்கூடிய காலங்கள்லையும் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படின்னு சொன்னால், இப்போ இருக்கிற காலச்சூழலுக்கு இந்த மொபைல் உன் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு எல்லாருமே அடிக்ட் ஆகிட்டு நடக்கும்போதும் சரி, உட்காந்து ப எதுவும் உட்காந்து இருக்கும்போதும் சரி, அவங்க எல்லாரும் பண்ணுற ஒரே தவறு என்ன அப்படின்னா, எல்லாருமே உட்காந்து மொபைல் தான் பார்க்குறாங்க. யாரும் ஒருத்தரோட ஒருத்தர் முகம் கொடுத்து கூட பேசுறதே கிடையாது. ஆனால் இந்த அட்சய லக்ன பத்ததி வகுப்புல சேர்ந்து படிக்க ஆரம்பித்த காலகட்டத்திலிருந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டு அவங்க அத்தனை பேரும் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் முகம் கொடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அது நல்லாவே கண் கூட தெரியுது. மொபைல் பார்க்குற அந்த டைமிங், டிவி பார்க்குற அந்த டைமிங், இது எல்லாமே ரொம்ப குறைஞ்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் தன்னுடைய அன்பையும் தன்னுடைய கருத்துக்களையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு நிறையவே கிடைச்சிது. pothuvudaimoorrthy ஐயா அவர்களை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னால், பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நடமாடும் மருத்துவமனை அப்படின்வாங்க மெடிக்கல் லைனில். ஸோ இங்கே பார்த்தோம் அப்படின்னா நடமாடும் ஜோதிட நிலையம்னே சொல்லலாம். ஏன்னா ஜோதிடம் அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட சாரார் மட்டுமே படிச்சுட்டு இருந்து அது யாருக்குமே தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் பண்டைய காலங்களில் முன்னோர்கள் சொன்ன சில வார்த்தைகளெல்லாம் வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னா, அந்த காலத்துல எல்லாருக்குமே வந்து ஜோதிடத்தை பற்றின அறிவு இருந்திருக்கு. அதனால தான் அதை வந்து சூசகமாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சண்டை வாக்குவாதம் இதெல்லாம் வந்துச்சுன்னு சொன்னால் வாய் மூடி அமைதியாக இருந்து யாராவது ஒருத்தர் பொறுமையாக இருந்து போயிட்டோம் அப்படின்னாலே அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆயிடும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும். இந்த மாதிரி நிறைய கருத்துக்கள் வந்து பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனால் அது காலப்போக்கில் மருவி நான் ஏன் அதை கேட்கணும், நான் ஏன் அதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்த்து பேசி எதிர்த்து பேசி கடைசியில் ஒரு காலகட்டத்தில் அந்த ஜோதிடம் அப்படின்ற ஒரு தன்மையோட பலன் எல்லாமே மக்கள் மறந்து எல்லாருமே ஒரு ஒரு நல்ல ஒரு சூழலை மறந்து வாழக்கூடிய மா நிலையாக மாறிடுச்சு. ஆனால் இப்போ ஐயா அவங்க pothuvudaimoorrthy ஐயா அவர்கள் சொல்லி இந்த ஜோதிடத்தை பற்றி திரும்ப சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், யாராவது ஒருத்தர் வந்து தன்னையும் அறியாமலே சில நேரங்கள்ல இல்லை பல நேரங்கள்ல வாய் மூடி அமைதியாக இருந்து விட்டு கொடுத்து போகக்கூடிய அந்த ஒரு மனநிலை மாற்றம் உருவாகுது. ஸோ இந்த ஒரு விஷயத்த மக்கள்கிட்ட நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு சூழலுக்கு கடவுள் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு காரணத்துக்காக சூஸ் பண்ணுவார் அப்படின்னு சொன்னால், இந்த ஜோதிடத்தை சரியான ஆள் மூலமாக தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் தே கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நல்ல மனிதர் அப்படின்னு சொன்னால் pothuvudaimoorthy ஐயா அவர்களை சொல்லலாம். அவர் பிஹெச்டி ஓலைச்சுவடியில் முடிச்சிருக்காரு, பதினாறு வருஷங்கள் வேலை இல்லாமல் இருந்திருக்காரு அப்படின்லாம் வந்து நமக்கு தெரிய வருது. ஆனால் உண்மையிலேயே அவர் பதினாறு வருஷம் வேலை இல்லாமல் இருந்தாருன்றது மேலோட்டமான பார்வைக்காக இருக்கலாம். ஆனால் பதினாறு வருஷங்களும் அவருடைய ஒவ்வொரு நொடி பொழுதையும் ஆய்வு பண்ணியிருக்காரு. பிஹெச்டி அப்படின்றதுல வந்து ஓலைச்சுவடியில் முடிச்சிருக்காரு அப்படின்னா அது ஏட்டளவில் முடிச்சிருக்காரு. ஆனால் வாழ்வியல் அளவில் நான் அவர் பேசும்போது தெரிஞ்சுக்கிட்ட அந்த விஷயத்துல இருந்து கற்றுக்கிட்டது என்னன்னா, வாழ்வியல் அவ அளவில் அவர் ஒவ்வொரு நொடி பொழுதுமே இன்னும் பிஹெச்டி பண்ணிட்டு தான் இருக்காரு. அந்த ஆறு எட்டு அப்படின்றது ஒரு திருப்தியற்ற மனநிலைன்னு சொல்லுவோம். அவர் எப்பயுமே அது திருப்தியற்ற மனநிலையில தான் இருக்காருன்ற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அந்த திருப்தியற்ற மனநிலைன்றது ஏதாவது ஒரு விஷயத்துல இருந்தால் தான் தொந்தரவு. ஆனால் படிப்பு அப்படின்ற ஒரு விஷயத்துல திருப்தியற்ற மனநிலையோட இருக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சாதனைக்கு தான் நம்ம கொண்டு போய் சேர்க்கும். அதிகமாக படித்தா முட்டாள் அப்படின்ற ஒரு சில கருத்துக்களும் வந்து இடைப்பட்ட காலங்களில் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் அதிகமாக படித்தாலும் அறிவாளியாக இருக்க முடியும் அப்படின்ற கருத்துக்கு ஒரு உண்மை பொருளாக நம்ம கண்ணு முன்னாடி காட்சி தரக்கூடிய ஒரு ஒரு உண்மை அப்படின்னு சொன்னோம்னா, எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உண்மை அப்படின்னு சொன்னோம்னாலும் அது pothuvudaimoorthy ஐயா அவர்களுக்கே சேரும். அதே மாதிரி இந்த வகுப்புல அவர்னால பட்டத்தீட்டப்பட்ட அந்த ஆசிரியர்களாகட்டும், ஆசிரியர்களுக்கு அடுத்த நிலையில இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அவங்க நிர்வாகத்துல உள்ள அனைத்து உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து தன்னுடைய நேர பொழுதுகளை எவ்வாறு கரெக்டாக ஹேண்டில் பண்ணி பண்ணணும் அப்படின்றதுல பக்காவா இருக்கிறாங்க. அது உண்மையிலேயே பிரமிப்பா இருக்கு. ஏன்னா இந்த காலகட்டங்கள்ல மொபைலை பார்த்துக்கிட்டு அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிற காலகட்டத்துல அவங்க அத்தனை பேரும் அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு லைன், ஒரு வாழ்க்கையை ஒரு வரிசைப்படுத்தி அந்த வரிசைக்குள்ள அழகா தன்னுடைய செயல்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு செயல்படுத்தி செய்யறாங்க அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்குது, பிரமிப்பாகவும் இருக்குது. இந்த விஷயத்த கற்றுக் கொடுக்குற pothuvudaimoorthy ஐயா அவர்களுக்கும், அதன் அடுத்த நிலையில இருக்கக்கூடிய ஆசிரியர் அவர்களுக்கும், அதற்கும் அடுத்த நிலையில் பேசிக் கிளாஸ் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த ஆசிரியர் அவர்களுக்கும், மற்றும் இவை அனைத்தையும் ஒருங்கிணைச்சு செயல்படுத்தக்கூடிய உறுப்பினர்கள் அவர்களுக்கும் pothuvudaimoorthy ஐயா அவர்களுடைய வாழ் லைஃப் பார்ட்னர் ஆகிய அம்மா அவர்களுக்கும் அவர்களை இரண்டு பேரையுமே பெற்றெடுத்த அந்த தாய் தந்தையர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. உற்றார் உறவினர்கள் அனைவருமே என்னதான் சொன்னாலும் நம்ம செய்கிற செயல் சரிதான் அப்படின்னு பின்வாங்காமல் சரியாக செஞ்சிருக்காரு. அந்த மனநிலை அப்படின்றது உண்மையிலே பெரிய விஷயம். அவரை நினைக்கும் போது அவங்கள பெற்றவங்க உண்மையிலேயே ரொம்ப பெருமைப்படணும். இவன் தந்தை அப்படின்னு சொல்றதுக்கு ரொம்ப பெருமைப்படணும் அப்படின்ற ஒரு சூழலை அவர் உருவாக்கியிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நன்றி, வணக்கம்.